Good morning all. How do you do? Okay, so இன்றைக்கி ஒரு Christmas quiz பார்க்கலான்னு இருக்கோம். அதாவது வந்து இப்போ இது வந்து ஒரு சீசன் ஆஃப் குட்வில் இல்லையா, ஒரு Christmas சீசனாக இருக்கிறதுனால அதோடு வந்து யூகேலேயே, அதாவது பிரிட்டானியாவில் ரொம்ப சிறப்பாக வந்து கிறிஸ்மஸை கொண்டாடுவாங்க. ஐரோப்பா கண்டத்தில் மற்ற நாடுகளில் யூரோப்பில் இருக்கிறத விட வந்து இங்கே ரொம்ப ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க, ரொம்ப கிராண்டாக கொண்டாடுவாங்க. ஸோ இதில் வந்து நிறைய ட்ரெடிஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், ஒருத்தரும் என்ன பண்ணுறோன்றதை பற்றி நான் இங்கே கரெக்டாக கேட்டல. ட்ரெடிஷனாக வந்து என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ மின்ஸ் பைன்னு சொல்லிட்டு ஒரு உணவு இருக்குது. அது மின்ஸ் பைன்றது ஒரு சின்ன கேக் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதில் வந்து மின்ஸ்னால் வந்து கொத்துறது இல்லையா, குந்துக்கறி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. அதில் வந்து முக்கால்வாசி அந்த மின்ஸ்டு மீட்டு தான் வச்சு பண்ணுவாங்க. But I am a vegetarian, so I never have eaten that one. Um, I'm sure there would be some vegetarian options. Uh, so mince pie is one of the important foods of Christmas celebration. It was thought to be lucky to eat how many mince pies? So இது வந்து இத்தனை மின்ஸ் பைஸ் ஈட் பண்ணால் வந்து லக்கின்னு சொல்லிட்டு சாப்பிட்டா வந்து ஒரு லக்கின்னு சொல்லிட்டு ஒரு கஸ்டம் இருந்திருக்கு, ஒரு ட்ரெடிஷ்னலாக. ஓகே, ஸோ அதில் A twelve, B twenty four, C nine. So which one, which is the answer you think would be correct? So நீங்கள் வந்து எல்லா ஆன்சர்ஸும் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. Okay, mince pie is one of the most important foods of Christmas celebration. It was thought to be lucky to eat how many mince pies? twelve, twenty-four, nine. Okay, the second question பாருங்க. அதுக்கப்புறம் வந்து மிசில்டோன்னு ஒரு பிளான்ட் இருக்குது, ஒரு செடி. So according to the tradition, what to be done to the mistletoe after the twelfth night? So அது வந்து to be burned, to be buried, or to be kept in their home. So அந்த மிசில்டோன்ற அந்த பிளான்ட்டை வந்து பன்னிரெண்டு நாட்கள் கழித்து என்ன பண்ணணும்? எரிக்கணுங்களா, புதைக்கணுமா, இல்லை வீட்டில் வச்சுக்கணுமா? Question number three. Where was Jesus Christ born? A. Mecca, B. Vatican City, C. Bethlehem. So where was Jesus Christ born? So இது போன இதில் நம்ம பார்க்கும்போது இந்த கொஷின்ஸ்லாம் பார்த்தோம் இல்லைங்களா, டபிள்யூஹெச் அண்ட் how கொஷின்ஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எல்லா இடத்துலையும் பாருங்கள், according to tradition what to be done, so what and where was Jesus Christ born? So எல்லாமே இந்த டபிள்யூஹெச்சில் தான் ஸ்டார்ட் ஆகுது. Question number four. Jesus Christ was crucified at what age? Crucifixion வந்து க்ரூசிஃபிக்ஷன்னா வந்து உங்களுக்கு வந்து சிறையில் சிலுவையில் சிலுவையில் அறையிறது இல்லையா? So Jesus Christ was crucified at what age? Ninety nine, thirty three, forty five.
So கிறிஸ்மஸ்க்குன்னு வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து சில பேர்ட்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ இதில் which of these is the Christmas bird? So ஒரே ஒரு பேர்டு தான் முக்கியமான பறவை, நிறைய பறவைகள் இருந்தாலும் கிறிஸ்மஸ்க்கு தொடர்புடையது. So dove, robin red breast, sparrow. So டவ்ன்றது உங்களுக்கு தெரியும், புறா. ராபின் ரெட் பிரெஸ்ட்ன்றது வந்து அதுக்கு தொண்டைக்கிட்ட வந்து ஒரு சிகப்பு கலர் இருக்கும். ஸ்பேரோன்றது வந்து குருவி. ஸோ இதில் எந்த பேர்டு வந்து Christmas பேர்டுன்றதை சொல்லுங்கள் முக்கியமாக. Which of these is the Christmas bird? So நம்ம ஏற்கனவே பார்த்தோம் மிசில்டோன்றது. So according to custom mistletoe is to be hanged where? எந்த இடத்துல வந்து அந்த மிசில்டோன்ற பிளான்ட்டை வந்து நம்ம வந்து தொங்க விடணும். ஸோ ஹேங்கிங்ன்றது தொங்க விடணும். ஸோ இப்போ நம்ம வந்து இந்தியாவில் வந்து தீபாவளிக்கு இல்லை மற்ற விசேஷ நாட்களெல்லாம் மாவிலை தோரணம் கட்டுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து இங்கே வந்து மிசில்டோன்றதை யூஸ் பண்ணுறாங்க. According to custom mistletoe is to be hanged where? Doorways, alleyways, airways. So டோர்வேஸ்ன்றது கதவு கிட்ட, ஆலிவேஸ்ன்றது வந்து ஒரு சின்ன தெரு சந்து இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி. ஏர்வேஸ்ன்றது வான வானத்தில். Question number seven. Who was the apostle who betrayed Jesus? So the அப்பாசல்ன்றவர் சீடர்கள்னு சொல்லுவோம் இல்லைங்களா அவங்க. ஸோ இதில் பாருங்கள், அப்பாசல் நம்ம வந்து அந்த டீயை வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். இதே ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து அப்போத்தர்னு சொல்லுவோம். So who was the apostle who betrayed? யார் ஏமாத்துறது? பிட்ரேயல்னு ஏமாத்துறது ஜீசஸ். ஸோ அகெயின் இங்கேயும் பாருங்கள் ஹூன்னு வந்திருக்கு. ஸோ டபிள்யூஹெச் கொஸ்டினில் okay. A Judas, B John the Baptist, sorry John the Baptist, because ஃப்ரெஞ்சில் வந்து பேப்டிஸ்ட்னு சொல்லுவாங்க, பிஏ ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால நான் அதே மாதிரி சொல்லிட்டேன். ஸோ ஜான் the Baptist இங்கிலீஷில் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், பியும் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும், டியும் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். So John the Baptist, C Joseph. So who was the apostle who betrayed Jesus? ஜீசஸை வந்து ஏமாத்தின அந்த சீடர் யார்? Question number eight. According to Christmas carol, on the fifth day of Christmas, my true love sent me what? So இங்கே வந்து அந்த Christmas அந்த கிறிஸ்மஸோட பீரியட் போது என்ன பண்ணுவாங்கன்னா, கேரல் சிங்கர்ஸ் வருவாங்க. அதாவது பாட்டு பாடிக்கிட்டு வருவாங்க ஒவ்வொரு வீட்டுக்கும். நிறைய இடத்துல வந்து பப்ளிக் பிளேஸ்லேயும் வந்து கேரல்ஸ் வைப்பாங்க. கேரல்னால் சிங்கிங், பாட்டு பாடுறது. ஸோ அதில் வந்து அதில் வந்து சில பாடல்கள் இருக்குது, கிறிஸ்ம Christmas பாடல்கள்னு இருக்குது. ஸோ அதில் வந்து ஐந்தாவது டேயில் வந்து my true லவ்னா யார் முதல்ல அதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிங்க. My true love sent me what? Five pear trees. பேட்ரினா தெரியல, ஒரு பேரிக்காய் பழம்னு நினைக்கிறேன். அது பேரிக்காய் மாதிரி இருக்கும் இல்லையா, பேர் பேர் அது கான்ஃபரன்ஸ் பேர் அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவோம். அப்புறம் golden rings, five golden rings, three French hens. So இதில் வந்து எது வந்து ஃபைவ் பேட்ரிஸ் சென்ட் பண்ணிச்சிங்களா, ஃபைவ் கோல்டன் ரிங்ஸ் சென்ட் பண்ணிச்சிங்களா, இல்லை த்ரீ ஃப்ரெஞ்ச் ஹென்ஸ்?
சென்ட் பண்ணுச்சா my true லவ்ன்றது நம்மளுக்கு. According to Christmas Carol, on the fifth day of Christmas, my true love sent me what? So question number nine, the month of January is named after which of the following Roman gods? So ஜனவரின்ற மதம் மாதம் வந்து ஒரு ரோமன்ல கடவுள் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த ரோமன் காட்ஸ் நிறைய வந்து இப்போ நம்ம இதுலேயே வந்து தமிழில் நிறைய கதைகள் இருக்குது பார்த்தீங்களா. அது மாதிரி ரோமர் கதைகள், ரோமானிய கதைகள், கிரீக்க கதைகள், எகிப்து கதைகள், நிறைய கதைகள் இருக்குது. சீன கதைகள், எல்லா கதைகளும் இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஒரு கடவுள்களும் இருக்காங்க இல்லையா. ஸோ அது மாதிரி இதில் வந்து ரோமன் காட்ஸ், எந்த ரோமன் காட்ஸை வச்சு இந்த ஜனவரின்ற மாதத்தை வந்து பேர் வச்சுருக்காங்க. ஸோ நம்ம இதில் சித்திரை மாதம், வைகாசி மாதம், அடுத்தது என்னது மூன்றாவது மாதம், சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, மறந்துட்டேன், எல்லாமே எனக்கு ஞாபகம் இருக்குது. ஏ ஸோ சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி. ஜஸ்ட் ஒன் மந்த் நான் வந்து விட்டுட்டேன், ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு மாதம். ஸோ அந்த மாதிரி வந்து தமிழில் மாதங்கள் இருக்க மாதிரி வந்து இது வந்து ஜூலியன் கேலண்டர்னு சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு கேலண்டர் இருக்குது. I think இது ஜூலியன் கேலண்டரில் தான் வந்து உபயோகப்படுத்துகிறாங்க, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்ன்றது. ஸோ இதில் வந்து the month of January is named after which of the following Roman gods, ஜானஸோ, வீனஸோ, சாட்டர்னான்னு சொல்லுங்கள். ஸோ நம்பர் டென், ஸ்டாக்கிங்ஸ்னு ஒன்று இருக்குது. ஸ்டாக்கிங்ஸ்னால் வந்து இந்த சாக்ஸ் போடுறோம் இல்லையா, அது மாதிரி. ஆனால் அது வந்து ஸ்டாக்கிங்ஸ்ன்றது வந்து முழங்கால் வரைக்கும் வருது, நீ வரைக்கும் வருது. So stockings which related with Christmas gifts. So கிறிஸ்மஸுக்கு கிஃப்ட்டுக்குன்னு அந்த ஸ்டாக்கிங்ஸை வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. So to be done what, அந்த ஸ்டாக்கிங்ஸை வந்து நம்ம என்ன பண்ணணும், அதை வாஷ் பண்ணணுங்களா, வாஷ்ட் அவுட்டா, இல்லை ஹேங்ட் அவுட்டா, தொங்க விடணுங்களா, இல்லை ஸ்ப்ரெட் அவுட்டா, அதாவது பரப்பி வைக்கணுங்களா. ஸோ ஸ்ப்ரெட் பண்ணுறது, விதைகளை ஸ்ப்ரெட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணுறதா, இல்லை நல்லா விரித்து வைக்கிறதா எப்படின்னு சொல்லிட்டு. Stockings which related with Christmas gifts to be done what, washed out, hanged out, spread out. So அடுத்தபடியாக பாக்ஸிங் டேன்னு ஒன்று இருக்குது. யூகேயில் பாக்ஸிங் டேன்னு ஒன்று இருக்குது. So Boxing Day is related with what? So கிறிஸ்மஸ்ங்களா, பாக்ஸிங்களா, எலெக்ஷனுங்களா என்னன்றது சொல்லுங்கள்.
Okay, last but not least, question number twelve. Who is the originator of the Christmas cracker? Tom Smith, B. Tom Jones, C. Santa Claus. So Christmas கிராக்கர்ன்றது வந்து என்னென்னா, கிராக்கர்னால் நம்ம வந்து பட்டாசு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும். டின்னர் போது வந்து Christmas கிராக்கர்னு சொல்லிட்டு டின்னர் போது எல்லோரும் உட்காந்துருக்கும்போது ஒரு புல் பண்ணுறது கிராக்கர் மாதிரி இருக்கும். ஒரு ரெண்டு பேரும் அந்த சைடும் இந்த சைடும் பிடிச்சிட்டு அதை புல் பண்ணாங்கன்னா அதுக்குள்ளே பொம்முன்னு அது போகும். அதுக்குள்ளேருந்து ஒரு கிஃப்ட் மாதிரி சின்ன கிஃப்ட்டு, சின்னதாக ஏதோ ஒரு பொம்மைங்களோ இல்லை ஸ்வீட்டோ, அல்ல சமயத்தில் வந்து அதில் ஒரு குவிஸ் இருக்கும், அந்த குவிஸ் படித்து அதுக்கு ஆன்சர் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி வந்து அவங்க டின்னர் டைமில் வந்து இதெல்லாம் பண்ணுவாங்க. So who is the originator of the Christmas cracker? So Tom ஸ்மித்துங்களோ, Tom ஜோன்ஸுங்களோ, Santa க்ளாஸோ? Okay, I hope you will find all the answers. So நீங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்கள் கீழே கமெண்ட்டில் எழுதுங்க. Season of goodwill wishes in advance. So செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ Christmas வருது இல்லையா? ஸோ இன் அட்வான்ஸாக வந்து எல்லாருக்கும் வந்து season of goodwill goodwill wishes. See you later. Bye.